வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறனால நான் வந்துட்டு எப்பவும் போல் பூவெல்லாம் சாமி ஃபோட்டோக்கு வச்சு விளக்கையும் ஏற்றியாச்சு. செம்பருத்தி வந்துட்டு நம்ம வீட்டில் பூத்துன்னு பக்கத்து வீட்டில் பூத்துன்னா பறித்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ராண்டா கலர் வந்துட்டு பூ இருந்துச்சு, ஆரஞ்சு பூ, ஊட்டி ரோஸ். அப்புறம் செவ்வரளி பூ வந்துட்டு நம்ம தம்பி ஸ்கூல் படிக்கிற அங்கன்வாடி டீச்சர் வீட்டில் இருந்துச்சு. அவங்க வீட்டில் வந்து ஒரு 3 மாதம் சாமி கும்பிட மாட்டேன்னு சொன்னால பூ வேஸ்ட்டாக தானே போகுதுன்னு சொன்னனால நான் போய் பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து நார்மலான பன்னீர் ரோஸ் தான். அது வந்து ஃப்ராண்டா கலரில் ஊட்டி ரோஸ். இது வந்துட்டு லைட் ரோஸ், ஒத்த பூ தான். இது வந்துட்டு செடி செடி வச்சாலே போதுங்க, மரம் மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்து நிறைய மொட்டு வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சு. இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் தான். பூ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எல்லாம் கலந்த மாதிரி பூ பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து மொட்டோடயே இருந்துச்சு. சரி பறித்து சாமிக்கு வச்சிடணும்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தேன். நான் வந்து இன்றைக்கி காசு செலவு பண்ணாமலே வீட்டுக்கு வந்து சாமிக்கு வந்துட்டு பூவெல்லாம் பறிச்சாச்சு. வீட்டில் பூத்த பூவையே. செம்பருத்தியும் பார்த்திங்கனாக்கா சாண்டில் கலர், அதான் சந்தன கலரில் செம்பருத்தியும் சிகப்பு கலரில் செம்பருத்தியும் ஒத்த செம்பருத்தி இருந்துச்சு. அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். செவ்வரளி கொஞ்சம் பூத்து இருந்துச்சு, அதையும் பறித்து அப்படியே கட்டியாச்சு. கட்டவும் துளசி கொஞ்சம் இடையில சேர்த்து கட்டுறது இன்னும் நல்லா இருந்திருக்கும் கலர்ஃபுல்லாக. சரி நான் வந்துட்டு துளசி பறிக்க மறந்துட்டேன். கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பறிக்கும் போது, கட்டும் போது அப்புறம் மறந்துட்டேன், கட்டிட்டேன். ஒரு 3 முழங்கிட்ட வந்துச்சுங்க இந்த செவ்வரளி கட்டினது. முருகனுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்துட்டு செவ்வரளி வந்துட்டு போட்டு சாமி கும்பிட்டா மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து போட்டாலும் நம்ம கையால் பூ பறித்து அதை வந்து தொடுத்து சாமிக்கு போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டா நமக்கு மனசில் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த 3 முழம் மட்டும் இப்போ கோயம்புத்தூர் வாங்கியிருந்தோம் அந்த செவ்வரளி அப்படின்னாக்கா எப்படியும் ஒரு 100 ரூபா வந்திருக்குங்க கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து 100 ரூபா எனக்கு மிச்சம்தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி வந்துட்டு பூக்கட்டி சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும்னா கமெண்ட்ல.